ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். யாவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே நெகேமியா புத்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். நெகேமியா புத்தகத்தின் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கும்போது, அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம் என்று நெகேமியா சொல்வதை பார்க்கிறோம். இந்த நெகேமியா புத்தகத்தை பற்றி நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். வேதாகமத்திலே எஸ்ராவும் நெகேமியாவும் ஒரே புத்தகமாக இருந்ததாய் சொல்லப்படுகிறது. எஸ்ரா ஆலயத்தை கட்டினார், நெகேமியா எருசலேமின் அலங்கத்தை கட்டுவதற்கு புறப்பட்டார். 70 ஆண்டுகள் பாபிலோனிலே அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் பெருசிய ராஜ்யத்திற்கு பிறகு அவர்கள் சொந்த நாட்டிற்கு திரும்புகிறார்கள். செருபாபேலின் தலைமையில் ஒரு கூட்டமும், எஸ்ராவின் தலைமையில் ஒரு கூட்டமும், நெகேமியாவின் தலைமையில் ஒரு குழுவாகவும் அவர்கள் திரும்பி வருவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே சூசான் அரண்மனையிலே பானபாத்திரக்காரனாக முக்கியமான பதவியில் நெகேமியா அரண்மனையில் பணி செய்கிறார். அர்த்தசாஸ்டாவுக்கு இவர்தான் உணவை ருசி பார்த்து பரிசோதித்து கொடுக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பணி. அந்த பணியில் வேலையில் இருக்கும்போது எருசலேமிலிருந்து அனனியா என்பவர் வந்து சொல்லுகிறார், எருசலேமிலே அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது என்று சொல்லி. இந்த வார்த்தையை அவர் கேட்டபோது அவர் உடனே மறுமொழியாக ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் தன்னை ஒப்பு கொடுத்து 120 ஆண்டுகள் பாழடைந்து கிடந்த அலங்கத்தை 52 நாட்களிலே அவர் சரி செய்வதை, கட்டி முடிப்பதை தான் நெகேமியாவின் புத்தகம் நமக்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நீண்ட கால பிரச்சனைக்கு சீக்கிரத்திலே எப்படி இவருக்கு பதில் கிடைத்தது? இவருடைய பலத்தினாலா மக்களுடைய பலத்தினாலா என்று நாம் சிந்தித்து பார்த்தால், இந்த வசனம், நாம் வாசித்த வசனம் சொல்லுகிறது, பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணினார். நமது வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது எதிர்ப்புகள் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் அது பெரிதல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய ஆவியானவர், பரலோகத்தின் தேவன் நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தோல்விகளை சீக்கிரத்திலே முடிவுக்கு வர பண்ணக்கூடிய ஒரு தேவன் என்பதை நெகேமியா புத்தகம் நமக்கு காண்பிக்கிறது. ஆகவே இந்த வசனத்தை கிங் ஜேம்ஸ் வெர்ஷனிலே நாம் பார்க்கும்போது, The Lord of Heaven give us prosper என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இன்னொரு மொழிபெயர்ப்பிலே the Bible in basic English அந்த மொழிபெயர்ப்பிலே வாசிக்கும் போது, The Lord of Heaven he will be our help என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே, பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே, ஒருவேளை நீண்ட நாட்கள் பிரச்சனையோடு வாழக்கூடிய நமக்கு பரலோகத்தின் தேவன் அவர் வெற்றியை தரக்கூடியவராக, பரலோகத்திலிருந்து செழிப்பை தரக்கூடியவராக, பரலோகத்திலிருந்து உதவியை செய்யக்கூடிய தேவன் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே நெகேமியாவினுடைய வாழ்க்கையிலே அவன் பரலோகத்தை பூமிக்கு கொண்டு வந்தான். இன்றைக்கு பரலோகத்தின் ஆண்டவர் நம்மோடு கூட அவர் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நெகேமியாவினிடத்திலே காணப்பட்ட சில நல்ல குணாதிசயங்கள் நமது வாழ்க்கையிலும் காணப்பட வேண்டும். முதலாவதாக நெகேமியாவுக்கு இருந்தது என்னவென்று சொன்னால், நெகேமியா எல்லோரும் பார்க்கின்ற பார்வையை போல அல்லாமல் தரிசனம் நிறைந்த ஒரு மனிதனாக அந்த எருசலேமின் அலங்கத்தை அவன் பார்த்தான். இந்த உலகத்திலே இயேசுவை விசுவாசிக்கிற நாம், கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கின்ற நாம், எல்லோரும் பார்ப்பதை போல, எல்லோரும் அணுகுவதை போல நம்முடைய பிரச்சனைகளை நாம் அணுகக்கூடாது என்பதுதான் நெகேமியா நமக்கு சொல்லுகிற முதலாவது செய்தி. நெகேமியா புறப்படுவதற்கு முன்பாகவே நெகேமியாவுக்கு தரிசனம் இருந்தது. இந்த அலங்கத்தை கட்டி முடிக்கக்கூடிய வல்லமை ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி நெகேமியா 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே அர்த்தசாஸ்டா நெகேமியாவை பார்த்து கேட்கிறார், உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும், நீ எப்போது திரும்பி வருவாய் என்று கேட்கும் போது, இவ்வளவு காலம் செல்லும் என்று ராஜாவுக்கு நெகேமியா மறு உத்தரவு கொடுக்கிறார். பிரயாணத்தை ஆரம்பிக்கவில்லை, எருசலேமுக்கு அவர் செல்லவில்லை. ஆனால் அவர் பெர்சிய தேசத்திலேயே காலத்தை கணித்து சொல்லுகிறார்.
இத்தனை காலத்திற்குள்ளாக நான் வந்து விடுவேன். அது மாத்திரமல்ல, அவர் புறப்படுவதற்கு முன்பாகவே ராஜாவினிடத்திலே உத்தரவு கடிதத்தை வாங்கி கொண்டு வேலைக்கு ஆட்களை அழைத்து கொண்டு வேலைகளுக்கு மரங்களையும் அவர் சுமந்து கொண்டு போகிறார். இதுதான் நெகேமியா நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். இந்த உலகத்திலே ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிற நமக்கு நமது ஊழியங்கள், நம்முடைய எந்த காரியங்களாக இருந்தாலும் நாம் முதலாவதாக நமக்குள்ளாக தரிசனம் தேவைப்படுகிறது. நாம் தரிசனத்தோடு ஒரு காரியத்தை நாம் தொடங்கும் போது, ஆரம்பிக்கும் போதே கர்த்தர் இதை கைக்கூடி வர பண்ணுவார், பரலோகம் எனக்கு உதவி செய்யும், பரலோகத்திலிருந்து வெற்றியை கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு நாம் துவங்கினால் நிச்சயமாகவே நெகேமியாவை போல, நெகேமியா 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே 52 நாட்கள் அந்த அலங்கத்தை கட்டி முடித்த பிறகு அதே நெகேமியா சொல்லுகிறார், கர்த்தரால் இந்த காரியம் கைகூடி வந்தது என்று சொல்லுகிறார். தரிசனம் நிறைந்த மனிதர்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பரலோகத்தை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் ஒருவேளை எல்லாம் நமக்கு இருக்கலாம், எல்லாம் கிடைக்கலாம், ஆனால் அதெல்லாம் நிரந்தரமானது கிடையாது. ஒரு மனிதன் கீழே குனிந்து கொண்டு போகிறான். அவனுக்கு ஒரு 100 ரூபாய் பணம் கிடைக்கிறது. அந்த பணத்தை அவன் கிடைத்த உடனே அவனுக்குள்ளாக ஒரு ஆசை உண்டாகிறது. இனிமேல் நாம் நடந்து போனால் மேலே பார்க்கக்கூடாது, கீழே தான் பார்த்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவன் முடிவெடுக்கிறான். முடிவெடுத்த அவனுடைய வாழ்க்கையிலே 60 ஆண்டுகள் அவன் தொடர்ந்து ஒருபோதும் அவன் மேலே பார்த்ததே கிடையாது, கீழே தான் பார்த்து கொண்டு நடக்கிறான். நடந்த காரியம் என்னவென்று சொன்னால், பெரிய பட்டியல். அவனுக்கு ATM card கிடைத்தது, அவனுக்கு தங்க சங்கிலி கிடைத்தது, மணி பர்ஸ் கிடைத்தது, அவனுக்கு நிறைய பணங்கள் கிடைத்தது, பாட்டல் மூடிகள், இரும்பு பொருட்கள் இதெல்லாம் கிடைத்தது. கடைசியில் அவனுக்கு நடந்தது என்னவென்றால், 60 ஆண்டுகள் அவன் கீழே குனிந்து பார்த்தபடினாலே அவன் கூன் விழுந்தவனாக, கடைசி வரை மேலே பார்க்க முடியாதவனாக அவன் செத்து போய்விட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் கூட நாம் இந்த பூமியையே பார்த்து கொண்டிருப்போமானால் ஒரு நாளும் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. முதலாவதாக நாம் தரிசனம் நிறைந்தவர்களாக நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் செயல்பட வேண்டும். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, நெகேமியா புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நெகேமியாவுக்கு இந்த வார்த்தையை கேட்டபோது, எருசலேமிலே ஜனங்கள் மகா நிந்தையும் மகா தீங்கையும் அனுபவிக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டவுடனேயே நெகேமியா இரவும் பகலும் கடவுளுடைய சமூகத்திலே அவன் ஜெபித்தான் என்று வாசிக்கிறோம். இரண்டாவது, பரலோகத்தின் தேவனானவர் நம்முடைய காரியங்களை கைக்கூடி வர பண்ண வேண்டும் என்றால் நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். ஆகவே இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எப்படி நமக்கு ஆக்சிஜன் தேவையோ, பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு ஜெபம் தேவை என்று ஒரு மனிதன் சொல்லுகிறார். செயின்ட் தாமஸ் பிரவுன் என்பவர் சொல்லுகிறார், ஒரு நாள் 7 முறையாவது நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் சங்கீதம் 118, 164, தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம் இதற்காகவே எழுதப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லுகிறார். மார்ட்டின் லூத்தர் சீர்திருத்த சபையின் முற்பிதா என்று சொல்லப்படுகிற அவர் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ஜெபிப்பாராம், உபவாசிப்பாராம். அவர் சொல்லுகிறார், நான் ஒரு நாள் ஜெபிக்க விட்டால் என்னுடைய விசுவாசத்தின் அக்கினியை நான் இழந்து போய்விடுவேன் என்று சொல்லுகிறார். ஜான் நாக்ஸ் என்பவர் ஸ்காட்லாந்து தேசத்திலே அவர் செய்த பிரசங்கம், அவர் செய்த ஊழியம் அங்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் அவர் ஜெபித்தார், ஆண்டவரே ஸ்காட்லாந்தை தாரும், இல்லையேல் நான் சாகிறேன் என்று அவர் சொன்னார். அந்த ஜெபம்தான் ஸ்காட்லாந்தை மாற்றியது என்று வரலாறு சொல்லுகிறது. பிரான்சிஸ் அசிசி என்பவர் இத்தாலி தெருக்களிலே ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் ஒப்பு கொடுக்கும் வரை அவர் நடந்து கொண்டு பிரசங்கித்தும் ஜெபித்தும் கொண்டிருந்தார். ஆகவேதான் இத்தாலியிலே ஒரு எழுப்புதல் வந்ததாய் சொல்லப்படுகிறது. ஆகவே வரலாற்றை நாம் பார்க்கும்போது யாரெல்லாம் அதிகமாய் கடவுளுடைய சமூகத்திலே ஜெபித்திருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக தான் ஆண்டவர் தேசத்திலே மாற்றத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே பரலோகத்திலிருந்து ஆண்டவருடைய வல்லமை பூமியில் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதற்கு நாம் நம்மை ஆயத்தமாக்க வேண்டும். மூன்றாவது, நெகேமியா 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது நெகேமியா புத்தகத்தினுடைய ஒரு மைய வசனமாக அந்த வசனம்தான் நெகேமியா புத்தகத்தினுடைய மைய கருத்தாக காணப்படுகிறது. நெகேமியா ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்பு என்னவென்றால், எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று எல்லோருக்கும் ஒரு அழைப்பை தருகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லாரும் ஊழியம் செய்யும் போதுதான் பரலோகம் இந்த பூமியிலே கிரியை செய்ய முடியும். பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஊழியம் என்பது தனிப்பட்ட நபர்களுடையதோ குடும்பத்தினுடையதோ ஒரு ஸ்தாபனத்தினுடையதோ கிடையாது. ஊழியம் என்பது எல்லோருக்கும் உரியது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலே வரங்களை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். 4-11 வரை வாசிக்கும் போது வரங்களை பற்றி பேசுகிறார், ஊழியங்களை பற்றி பேசுகிறார், விசுவாசத்தை பற்றி பேசுகிறார், தீர்க்க தரிசனங்களை பற்றி பேசுகிறார். இப்படி எல்லாவற்றையும் அவர் அந்த இடத்திலே அவர் குறிப்பிடுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், ஊழியம் என்பது எல்லோருக்கும் உரியது. அதை தான் நெகேமியா எல்லாருக்கும் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்த நெகேமியா 3ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது அதிலே ஆளுநர், பெண்கள், தனித்தனி குடும்பங்கள் என்று எல்லோரும் இணைந்துதான் அந்த அலங்கத்தை கட்டி முடித்ததாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே மூன்றாவது, நமது வாழ்க்கையிலே நாம் ஊழியத்திலே எப்போது நாம் ஈடுபடுகிறோமோ அப்போதுதான் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவது, 8ஆம் அதிகாரம் நெகேமியா 1வது வசனத்தை வாசிக்கும் போது, இந்த நெகேமியா புத்தகமே 2 பாகம் உடையது. ஒன்று அலங்கத்தை கட்டுவது, 1-6 வரை நெகேமியா அலங்கத்தை அவர் கட்டியதை பார்க்கிறோம். 9-13 வரை நாம் வாசிக்கும் போது நெகேமியா மக்களை கட்டுகிறார். எப்படி கட்டுகிறார் என்று பார்க்கும்போது நெகேமியா 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல எஸ்ராவை நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர சொல்லி மக்கள் சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே இந்த புத்தகத்தில 8வது அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது வேதாகமத்திற்கு அல்லது நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு அவர் முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே காலை முதல் மதியம் வரை அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை உட்கார்ந்து கேட்டார்கள் என்று வாசிக்கிறோம். 5வது வசனத்திலே வாசிக்கும் போது எஸ்ரா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்த போது எல்லோரும் எழுந்து நின்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வார்த்தைக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுகிறார்கள், அவர்கள் கனப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதே நெகேமியா 8ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கும் போது நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்த போது அவர்கள் அழுதார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உணர்வு பூர்வமாக கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் கேட்டார்கள். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் போது ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை வாசித்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்போது நாம் வேத வசனத்தை அதிகமாக நாம் வாசிக்கிறோமோ, நேசிக்கிறோமோ, அதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறோமோ, அப்பொழுதுதான் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வேதத்தை வசனம் சொல்வதை போல இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதை போல ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நான்கு விதமான காரியம். ஒன்று, நெகேமியாவுக்கு தரிசனமுள்ள பார்வை இருந்தது. நெகேமியா ஜெபிக்கின்ற ஒரு மனிதனாக இருந்தார். நெகேமியா எல்லோரையும் ஊழியத்திற்கு அழைத்தார். நெகேமியா வேத வசனத்தை எல்லோரும் வாசிப்பதற்கு முக்கியத்துவத்தை கொடுத்தார். இன்றைக்கும் நாம் கண்களை மூடி ஆண்டுடைய சமூகத்துல, ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே பரலோகத்திலிருந்து உம்முடைய நன்மையை, உம்முடைய உதவியை, உம்முடைய செழிப்பை பெற்றுக்கொள்ள நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நெகேமியாவை போல எங்கள் பார்வையிலே தரிசனம் இருக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கின்றவர்களாக, ஊழியத்தை செய்கின்றவர்களாக, ஆண்டவரே வேத வசனத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறவர்களாக நீர் எங்களை மாற்றும். இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிற பெருமையாக்குறோம். மீட்பர் மூல ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.